ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்வகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்த்துருவோம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அதற்கு என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் வருஷப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய சாரம்னு பார்த்தோம்னா மேஷ ராசி அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் கடகத்தில் புதன் சுக்குரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலர்கள் மீனத்தில் ராகு செவ்வாய் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறார் சந்திரன் பூச நட்சத்திரம் இந்த வாரம் கடகராசியில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்திலேருந்து துளாராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் இந்த வாரம் பார்த்த முதல் நாளான எட்டாம் தேதி அன்றைக்கி திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நட்சத்திரமோ திதியோ மூன்று நாட்கள் வறுமையானால் அது வந்து திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக என்ன அப்படின்னு ஆனால் அது வந்து நல்ல விசேஷ காரியங்கள் செய்யக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது சுபகாரியங்கள் பண்ணுறதில்ல இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி பார்த்தேன்னா திருத்தியை அதாவது அமாவாசை கழிஞ்ச மூன்றாம் நாள் திருத்தியை வந்து அறுபது நாழிகை இருக்குது சூரிய உதயத்திற்கு முன்னாடியே இந்த திருத்தியை ஆரம்பிச்சுடுறது அடுத்த நாள் காலத்தால் சூரிய உதயம் தாண்டி ஒரு ரெண்டு நாழிகை வரலம் இருக்குது அதனால் தமிழ் இது பிரகாரம் சூரியம் உதயத்திலேருந்து அடுத்த சூரிய உதயம் வர்லம் வந்து ஒரு நாள்னு கணக்கு அதனால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்குன்னா முந்தின நாள் எடுத்துக்கணும் இன்றைய நாள் ஃபுல்லாக அதற்கு அடுத்த நாள் சூரிய உதயத்துக்கு அப்புறம் ரெண்டு நாள் இருக்குன்றதுனால அடுத்த நாள் மூணு நாள் வர்றதா கணக்கு இதனால் இது திருதினஸ் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோசியத்தில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை இந்த காலகட்டத்தில் அதை செய்ய மாட்டாள் இதை வந்து இது பார்க்குறவா அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை பார்க்குறவா பொது காரியங்களை பார்க்குறவா இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாகிரதையாக எடுத்துப்பாள் இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வளர் சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வளமை வேணும் என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படின்றத வந்து விநாயகப் பெருமான்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தோமே ஏனால் ஒரு ஒம்போது பிரதர்ஷனம் பண்ணி ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்தோமே ஏன்னால் நம்மளுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் வர சதுர்த்தி வளர்பிறையில் வரக்கூடியது அதனால் வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பத்தாம் தேதி என்றைக்கு பார்த்தாலே ஆனால் நாற்பத்தி ஆறாவது பட்டம் அழகிய சிங்கனுடைய திருநக்ஷத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போது இருக்கக்கூடியவர் அதாவது ரங்கநாதீந்திர மகாதேசிகன் அவர் வந்து ஸ்ரீ மடத்தினுடைய இதுவில் இருக்கார் அவர் தான் வந்து ஹெட்டாக இருக்கார் நாற்பத்தி நாலாவது பட்டத்தினுடைய ஐசிங்கர் வந்து இந்த ராஜகோபுரம் ஸ்ரீரங்கம் கட்டினார் அந்த இதில் வந்த வரக்கூடிய வம்சாவளியில் வரக்கூடியவர் அதாவது அந்த மடத்தினுடைய அடுத்த ஆதீனத்தினுடைய இன்சார்ஜாக இருந்து அவர் இருக்கார் இவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயணதீந்திரம் நாற்பத்தி அஞ்சாவது பட்டம் இன்னும் இவர் வந்து இப்போ நாற்பத்தி ஆறாவது பட்டம் இந்த பக போயிட்டுருக்கார் நல்லபடியாக பதினொன்றாந்தேதி சஷ்டி விரதம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஷஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் ரொம்ப முக்கியமானது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஆணி திருமஞ்சனம் வருது பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி மிகவும் விசேஷம் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் ஒரு வருஷத்தில் நாலுலேருந்து அஞ்சு திறந்தான் வரும் திருவெண்காடில் நடக்கும் ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம் அது வந்து நடராஜருக்கு மிகவும் ஏற்ற ஒரு விசேஷமான விஷயம் அதனால் வந்து ஆணி திருமஞ்சனம் ரொம்பவும் விசேஷமாக சொல்லக்கூடியது இந்த வாரம் பார்த்தாலே இல்லையான சந்திராஷ்டமம் பெறும் ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு மகரம் கும்பம் மீனம் நாலு ராசிகளுக்கு சந்திராஷ்டம காலம் வருது இந்த சந்திராஷ்டமம்னு சொல்ல போகும்போது பிறந்த ராசிக்கு இன்றைய கோல்சார பிரகாரம் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து பொழுது மதிகாரகன் மறைந்தால் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து பாலில் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் அபிஷேகத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கும் அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக தரும் சந்திராஷ்டிரமத்தின் தாக்கத்தை குறைக்கும் சரி இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் ஒரு ஒரு ராசிக்காக மேஷம் முதல் மீனவரை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து கொடுங்க உங்களுடைய நேம் பேரண்ட்ஸுடைய நேம் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி அதெல்லாம் பார்த்துட்டும் லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டும் ஏன்னா பாதி பேர் பார்த்தேன்னா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நான் வந்து மிருகசிரேஷம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாள் மிருகசீரேஷா மிதுனோ ராசின்னு நினச்சின்னு இருப்பாள் பார்த்தா ரிஷபராசியில் இருப்பாள் அவள் நட்சத்திரம் இவ்வளோ நாள் நாற்பத்தஞ்சு வயசு வரலும் இதே பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டுருப்பா இதை வச்சுட்டு அதனால் முதல்ல நட்சத்திர சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு இன்றைய நடக்கிற கோள் சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு என்ன எளிய பரிகாரம் இதன் மூலியமாக எப்பொழுது ஒரு நல்ல விடிவு காலம் வரும் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் உண்டான காலத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக பலன்களை பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கர் ஆண் சனி கும்பத்தில் இருக்க காற்று ராசின்னு சொல்லக்கூடியது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது கணவன் மனைவிக்குள்ளே சற்று அன்யோன்யம் குறைவு இருக்கும் பேச்சில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் வந்து போகும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயும் மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பிரம்மாண்டத்தை கொடுப்பார் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளிலையும் வெற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் புதிய மனை வாங்கக்கூடிய பாகியம் உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் உங்களுடைய ராசியே பார்க்குறதுனால உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையது உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர தந்தையின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் ஆறாம் இடத்தில் போய் குரு சூரிய பகவான் இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய சூரிய பகவான் புதிய வேலை கிடைக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் புதிய வேலையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அரசாங்க கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் வரும் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சுக்கரனும் புதனும் இருக்கிறது ரொம்ப விசேஷம் ஆறு எட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறு ஒம்பது அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புத பகவான் அஞ்சு பத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுபரானவர் சமசப்தமத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர பார்த்த இடையானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் நண்பர்கள் மூலியமாக அதிகமான வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த பத் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அதாவது கேது பகவான் மூலியமாக தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா ஆறாம் இடத்துல சூரிய பகவானும் காரகநா காரகனான சூரியன் ஆறாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல கேத்து பகவானும் இருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணணும்னு படிக்கிறதுக்குன்னு மாஸ்டர் டிகிரி படிக்கணும்னு வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணணும்னு பார்க்குற வாழ்க்கைக்கு நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்காது ஒரு ரெ இரண்டாம் தரம் அதாவது முதல் தரமான யூனிவர்சிட்டி நீங்கள் நினச்சது கிடைக்காது இரண்டாம் தரம் இல்லைனா மூணாம் தரமான யூனிவர்சிட்டி தான் கிடைக்கும் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கிறது விசேஷம் கணவன் மனைவிக்குள்ளே அன்யோன்யம் நல்லபடியாக இருக்கும் ஒற்றுமை நல்லபடியாக இருக்கும் எதிர்பாரினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒன்பதாம் தேதி காலை ஒரு ஏற்றம் ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல போகிறார் சந்திராஷ்டம காலம் வருது சனி பகவானால் பார்க்கப்படுறார் முடிஞ்ச வரை பேச்சில் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கும் ஏன்னா சனியும் ரெண்டாம் இடத்துல இருக்கார் சந்திராஷ்டம காலம் வேறு பேச்சில் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கிறது ரொம்ப நல்லது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தடால் விடால்னு பேசாதீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் கேத்துவோட சம்பந்தம் சந்திர பகவான் குருவுனுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் தந்தைக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அபிவிருத்தினால் பிரச்சனைகளிலிருந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாவணத்தில் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பரிவர்த்தனை யோகம் அமையிறது சுக்கரனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடையறதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக புதிய வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் கணவனுக்கு மனைவி மூலியமும் மனைவிக்கு கணவன் மூலியமாக புதிய தொழில் அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரம் பார்த்த மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் மகர ராசிக்காரர்கள் அதுவும் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவா இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியராக இருக்கிறவா மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்கிறவங்க அதை தவிர வந்து மைனிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க ஸ்டீலு அந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க அண்ட் ஸ்டீல் இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறாங்க வேலைக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால பைரவரை வணங்கிட்டு வாங்கோம் ஏன்னா அவங்களுக்கு ஏழரை சனி இருக்குது அதுவும் மக்கரகதியில் இப்போ சனி பகவான் வேறு இருக்கார் கால பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான இன்னல்களும் போகும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஏழைக்கு அதாவது ஏழைனா வந்து இந்த துப்புரவு தொழிலாளர் அந்த மாதிரியான இருக்கிறவர்களுக்கு லெதரில் பண்ண அதாவது தோலில் பண்ண ஏதாவது க்ளவுஸு இல்லை ஷூஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுங்க உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல விலகி செல் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே சேங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்